அப்படி இல்லை ஃபர்ஸ்ட் டைம் லைவ்க்கு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. சொல்லுங்க தங்கவேல் சகோ, சாப்பிட்டீங்களா? எங்க மெசேஜ் பண்றேன்னு சொல்லுங்க. இனிய இரவு வணக்கம். தனசேகர் ப்ரோ, நீங்க சிங்கப்பூர்ல கரும்பு வெட்டுறீங்களா? வெட்டுகிறார். யார சொல்றீங்க? சிங்கப்பூர்ல கரும்பு வெட்டுகிறாருன்னு? சிங்க சிங்கப்பூர்ல கரும்பு வெட்டுறாங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். என்ன சாப்பாடு உங்க வீட்ல? நம்ம வீட்ல பார்த்தீங்கன்னா டிஃபன் இட்லிங்க. இட்லி, சட்னி, சாம்பார்.
அவங்க சொந்த ஊர் என்ன ஊர் கேளு.
சொந்த ஊர் என்ன ஊருன்னு என்று எங்க எங்களுடைய அலமேலம்மா கேட்குறாங்க. தனசேகர் ப்ரோ சொல்லுங்க. சிங்கப்பூர் யார் இருக்கிறது சிங்கப்பூர்? ம், சேகர் விவசாயி சிங்கப்பூர். நீங்க சொல்லுங்க.
சொந்த ஊரை கேட்டோம்னாக்கா இந்த ஊர்ல அந்த ஊர்ல இருந்தா சிங்கப்பூர் தேங்காய் போட்டுப்பாங்க.
சொந்த ஊர் என்ன ஊர் என்று சொல்லுங்க. சிங்கப்பூர் வேலை செய்யும் முகையூருக்கு அருகாமையில் உள்ள வீரசோழபுரம் என்ற கிராமம் அருமையான கிராமம். ஆமாங்க, ரொம்ப ரொம்ப அருமையான கிராமம். சூப்பரான கிராமம் தான் வீரசோழபுரம் என்ற கிராமம். சூப்பருங்க, சூப்பர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். தங்கவேல் சகோ என்ன சொல்றீங்க நீங்க? நேம் ப்ளீஸா? புரியலையே என்ன சொல்றீங்கன்னு. நீங்க வீட்டுக்கே போக மாட்டீங்களா? உங்களுக்கு தூக்கம் வராதா? வராதா வருமா? ம் வருங்க. ஏன் வராது தூக்கம்? எங்களுக்கும் வரும். சொல்லுங்க உங்களுக்கு. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க மேடம்? வணக்கம் சார். வணக்கம். நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன் சார். ஓ.
என்ன நேம்? நேம் வாங்க வணக்கம் வணக்கம். நேம் வந்து அனுசுயாங்க. என்னோட கணவர் நேம் சேகர். நம்மளுடைய சேனல் நேம் பார்த்தீங்கன்னா சேகர். வணக்கம்.
ஹிந்தில கேக்குறாங்க, இங்கிலீஷ்ல கேக்குறாங்க. சரி, அவங்க அவங்க ஊர் என்ன ஊரு?
ஃபோர் லைக்ஸ். ம்.
கருமேட்டை போனாங்க சிங்கப்பூருக்கு.
ம். வீர சோழபுரமா? சிங்கப்பூருக்கு போனாங்களா? உங்க ஊர் பேர் வீர சோழபுரமா?
பேரு சொல்லுமா?
சிங்கப்பூர் கரும்பு வெட்ட போனீங்க இல்லையா? உங்களுடைய ஊர் என்னன்னு கேட்குறாங்க. ஃபோர் லைக்ஸ் அக்கா எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க அக்கா? நான் வந்து எப்பயுமே டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா, காலையில வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து எழுஞ்சிருவேங்க காலையில. அதிகாலை ஐந்தரை மணி அளவில் எழுஞ்சிருவேங்க. வழக்கம் போல். கரெக்டாக அஞ்சு மணி ஆனவே தானாக வந்து தூக்கம் வந்து போயிடும். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க மேடம்? வணக்கம் வாங்க. நான் வந்து house wife sir, house wife. அலமேலம்மா எப்படி இருக்காங்க? ம் அலமேலம்மா வந்து சூப்பராக இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க. படுத்துட்டு இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க அலமேலம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். உங்கள் ஃபேமிலியில் நல்லா இருக்காங்களா? உங்கள் பசங்க?
அது நல்லா இருக்கிறாங்களான்னு.
ஆ அலமேலம்மா கேட்குறாங்க பாருங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க. அலமேலு அம்மா சாப்பிட்டாங்களா? அலமேலு சொல்லுங்க.